ஐயா வணக்கம். நம்ம பார்த்தீங்கன்னா இவன் இந்த கல்லாத்தில் மேட்டுப்பாளையத்து பக்கத்தில் கல்லாறுங்கிற இடத்துல அங்கே அகத்தியர் ஞானபீடமா, அகத்தியர் ஞான ஞானபீடத்தை சேர்ந்தவர் இல்லையா? ஆனால் அவர் சொந்த ஊர் வந்து கோபிச்செட்டிப்பாளையம் மொடச்சூர். எங்கள் வீட்டிலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு அரை கிலோமீட்டர் இருக்கார். நாங்கள் பக்கத்தில் தான் இருக்கோம், ஒரு ஐநூறு மீட்டர் கூட கிடையாது. சரியா? இவர் அந்த கல்லாறு ஞானபீடத்தை சேர்ந்த அந்த அகத்தியர் ஞானபீடத்தை சேர்ந்த ஒரு மாணவராக இருக்கார். இவருக்கு ரொம்ப நாளாக ஆசை இந்த மாதிரி இந்த மாதிரி மருத்துவத்தை வந்து உலகெங்கும் கொண்டுட்டு போகணும்னு நினைக்கிறார். அந்த மாதிரி அந்த கல்லாறு ஞானபீடத்துக்கு கொண்டு போய் சேர்க்க போகிறார். அவங்க எப்போ வந்து இதை புரிஞ்சுக்கிட்டு வந்தாங்கன்னா நாம் வந்து ஒரு நாள் என்ன பண்ணலாம்னா அந்த அந்த ஞானபீடத்துக்கு வரக்கூடிய அந்த நன்மக்களுக்கு நாம் இந்த நீர் மருத்துவத்தை பற்றி ஒரு அறிமுகம் செய்யலாம். எப்போ ஒரு நாள் வந்து ஒரு ஓய்வு நாள், சனி ஞாயிறு அந்த மாதிரி ஞாயிற்றுக்கிழமை ஏதோ ஒரு நாளில் வந்து நம்ம முடிவு செய்யலாம். சரி, அதெல்லாம் இருக்கட்டும். நான் இவரோட வந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு பத்து முறை நான் ஃபோனில் பேசியிருப்பேன். இப்போ தான் நேரில் சந்திக்கிறோம் இல்லையா? அதாவது எனக்கு இவருக்கு பார்த்தீங்கன்னா ஒரு கால் கிலோமீட்டர் கூட கிடையாது. அவரோட நெருக்கமாக இருந்து கூட ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு இப்போ கூட தேடிட்டு தான் வர்றாரு, இடம் தேடிட்டு. அதனால வந்து எப்போ சந்திக்கிறோமோ அப்போ தான் சந்திக்க முடியும். எனக்கு இன்றைக்கி நிறைய வேலை இருக்கு. நல்ல வேலை ஒரு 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 மணி நேரத்துக்கு முன்னாடி வந்திருந்தாரு, அந்த ஈரட்டத்தை நான் வந்திருக்க மாட்டேன். அது போச்சா, இது கரெக்டாக. அதனால இதெல்லாம் இருக்குது. இயற்கையாக தான் எதுவும் நடக்க முடியாது, செயற்கை எதுவும் செய்ய முடியாது. இப்போ இந்த உங்கள் பேர் என்ன சொன்னீங்க? வேலுச்சாமி. இப்போ வேலுச்சாமிக்கு நான் என்ன சொல்ல போகிறேன்னா, ஆ வெங்கடசாமி. இந்த வெங்கடசாமி என்ன சொல்ல போகிறேன்னு கேட்டீங்கன்னா, எல்லாத்துக்கும் சொல்கிறத நான் சொல்ல போகிறேன். இப்போ என்னென்னு கேட்டிங்கன்னா, இந்த காலை முதல் மாலை வரை நீரை மருந்து அருந்துறோம். நீரை மருந்து அருந்திட்டு இடையில ஒரு பத்து மணி பதினொரு மணி சுமாருக்கு மேலே பல்ல விளக்குற மாதிரி ஒரு ஒரு பத்து கிராம் பேரிச்சை, பத்து கிராம் திராட்சை, பத்து கிராம் பேரிச்சை, பத்து கிராம் பொரிகள் எல்லாம் சேர்த்து ஒரு நூற்றம்பது கிராம் இருக்க மாதிரி மென்று சாப்பிட்றணும். அதுக்கப்புறம் நீரை மருந்து அருந்திட்டே போகணும் ஒரு பன்னெண்டு மணி ஒரு மணி வரைக்கும். அப்போ வந்து ஒரு கீரை சோறு மாதிரி வச்சு சாப்பிடணும். சாப்பிட்டுட்டு விஷத்தை கீழே இறக்கிடணும். பழையபடி என்ன பண்ணணும், ரெண்டு மணிலேருந்து சாயங்காலம் ஆறு மணி வரைக்கும் நீரை மருந்து அருந்திட்டு போய் மாலை ஒரு வேளை என்ன பண்ணணும்னா கீரை காய்கறி சாப்பிட்டு ஒரு சப்பாத்தி வச்சு முடிச்சுக்கணும். இது பேசிக். இது எப்படி செய்யணும் கேட்டிங்கன்னா, எந்திரிச்ச உடனேயே ப காலையில் எந்திரிக்கிறீங்க ஒரு ஆறு மணிக்கு எல்லாம் வழக்கம் போல் எந்திரிப்பாங்க. எந்திரிச்ச உடனே பல்லெல்லாம் விளக்கிட்டு முதல்ல அச்சு வெல்லத்தை மென்று முழுங்கணும். முதல்ல இந்த டீ குடிக்கிற மாதிரி ஒரு அச்சு வெல்லம், ஒரு முப்பது கிராம் இருக்கிற அச்சு வெல்லத்தை மென்று முழுங்கிட்டு, அது எதுக்குன்னு கேட்டிங்கன்னா பல்லெல்லாம் விளக்க தொண்டையில் இருக்கிற விஷத்தை இறப்பி வரைக்கும் இறக்குவதற்கு உதவி செய்யணும். நம்ம செயற்கையாக தான் சுத்தப்படுத்தணும். இப்போ இயற்கையாக ஒரு குழந்தை பல்லு விளக்கிறது இல்லை, ஒரு ஆடு மாடு பல்லு விளக்கிறது இல்லை. எப்போ ஒரு குழந்தை பல்லு விளக்க ஆரம்பிச்சதோ அப்போ அந்த உடம்பு உணவை தின்று எதிர்க்கிறது என்று பொருள். உணவை தின்னு போடுச்சு, அது எதிர்ப்பாக காட்டுது, நாக்கில் படியுது. அப்போ ஒரு குழந்தை பல்லு விளக்க ஆரம்பிச்சிருது. அப்போ உணவு வேண்டான்னு அந்த உடம்பு சொல்லுது. அதுக்காக பல்லு விளக்கு. இந்த குழந்தை என்ன பண்ணுது, சிறுசிலிருந்தே தப்பு பண்ணி தப்பு பண்ணி தப்பு பண்ணி உடம்புல விஷமாக சேர்ந்துருது. அது குடலை விளக்க தெரியுது இல்லை. அதனால தான் வந்து குழந்தைகள் நியாயப்படி பார்த்தீங்கன்னா பல்லு முளைச்சதுக்கு அப்புறம், தாய்ப்பாலுக்கு அப்புறம் நியாயப்படி பார்த்தீங்கன்னா பேரிச்சை அந்த இது இயற்கை உணவுகளான பழங்கள், கீரைகள், காய்களை கொடுத்து சுத்தப்படுத்திட்டே வரணும் பதினஞ்சு வருஷம் வரைக்கும். இது பொது விதி. பதினஞ்சு வயசுக்கு அப்புறம் தான் அவன் பெரியவன் ஆகிறான். பெரிய பொண்ணு ஆயிட்டான்னு சொல்கிறதும் பெரிய பையன் ஆயிட்டான் மாப்பிள்ளைன்னு சொல்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த பதினாறு வயசு. அப்போ பதினாறு வயசுக்கு மேலே தான் அவன் தனித்து அவன் காற்றுக்கு நீருக்கு மாற முடியும். இது பொதுவான விதி. இப்போ நம்ம அதெல்லாம் விட்டு ரெண்டாயிரம் ஆண்டு ரொம்ப தள்ளி வந்துட்டோம். திருவள்ளுவர் காலத்திலிருந்து மாறி வந்துட்டோம்.
இப்போ அதுக்கு என்ன பண்ணி இப்போ நிறைய உணவு பழக்கத்தை வாழ்க்கை, காலையில் சாப்பிட்றது, மத்தியானம் சாப்பிட்றது, இப்படி ஒரு மூணு வேளை நாலு வேளை சாப்பிட்றது, பன்னெண்டு மணிக்கு சாப்பிட்றது, ராத்திரி பன்னெண்டு மணிக்கு சாப்பிட்ற பழக்கம்லாம் வந்துருச்சு. அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ இதெல்லாம் நாம் வந்து ஒரு பழகி தொலைச்சிட்டேமே தவிர இதை பசி தாகத்தை கட்டுப்படுத்துறதுக்கான அந்த அடிப்படை பயிற்சி மூணு வேளை. அப்புறம் படிப்படியாக படிப்படியாக இந்த நீ பதின பத்து மணிக்கு சாப்பிட்ற பன்னெண்டு மணி ஒரு மணிக்கு கொண்டுட்டு போகணும். அப்புறம் பன்னெண்டு மணிக்கு சாப்பிட்றது மூணு மணி நாலு மணிக்கு கொண்டு போகணும். அப்புறம் சாயங்காலம் ஒரு வேளைக்கு இப்படி கொண்டு வரணும். அப்போ இப்போ ஒரு பதினஞ்சு நாள் இருபது நாள் உங்கள் சௌகரியம் போல் நீட்டி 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 ஒரு வேளைக்கு வந்துடுறீங்க. இது ஒரு பாஞ்சு நாளில் வந்ததுக்கப்புறம் உடம்பு ஒன்றும் ஆகாது. அந்த ஒரு வேளை உணவை வந்து என்ன பண்ணுறீங்கன்னா எப்பவுமே வச்சுக்கிட்டே இருக்கிறீங்க. ஒரு வேளை கூட காய்கறி சாப்பிட்டு மலம் போயிட்டே இருக்கணும். நூற்றி எண்பது நாளைக்கு இந்த காய்கறியும் சப்பாத்தி சாப்பிட்டு மலம் போனேன் என்று உறுதி செய்யப்பட வேண்டும். இதில் வந்து உடம்பு கரைச்சிட்டே வந்து ஒரு கட்டத்தில் உடம்பு இறக்க நின்று போயிடும். அதுதான் சுத்தமான உடல்னு பேர். அப்போ நீங்கள் நீரையும் காற்றையும் அறிந்து நீண்ட காலம் வாழ முடியும். இது எளிமையான பயிற்சி முறை. இந்த நிறைய விஷயங்கள் இருக்குது. ஒரு நாளைக்கு இது விளக்கமாக பேசுவோம். இது ஒரு அடிப்படையாக ஒரு சந்திப்பு முகாமையாக இதைவே நீங்கள் புரிஞ்சுக்கிட்டு நீங்கள் செஞ்சீங்கன்னா நூற்றி எண்பது ஆண்டுகள் நூற்றி எண்பது நாட்களுக்குள் உங்கள் உடல் வந்து நடுநிலை பெற்ற உடலாக மாறிடும். அந்த நடுநிலை பெற்ற உடல் வந்துட்டால் உங்களை யாரும் அசைக்க தேவையில்லை. அப்புறம் நீங்கள் விரும்பினா சைவ உணவுக்கு போயிட்டு வரலாம். இந்த சாப்பிடக்கூடாதுங்கிற விதி இதில் கிடையவே கிடையாது. நீங்கள் சாப்பிட்டுட்டு சுத்தப்படுத்திக்கிங்க அப்படிங்கிறார். தொண்டை வரைக்கும் சுத்தப்படுத்துகிற மாதிரி காலையில் குடலை பூரா சுத்தப்படுத்துங்கன்னு சொல்கிறேன். அப்படி சுத்தப்படுத்திட்டீங்கன்னா நீங்கள் நோயற்ற வாழ்வு வாழ முடியும். நீங்கள் நிறைந்து வாழ முடியும். பிறருக்கு சொல்லித்தர முடியும். நீங்கள் நூறு ஆண்டுக்கு நோய்களாக வாழலாம். இதை மருத்துவமாக நீங்கள் கொண்டுட்டு வர முடியும். சரிங்களா? நன்றி. முடிச்சுக்கலாம்.